ஓம் சக்தி பராசக்தி ஆதி பராசக்தி தாயே போற்று. அன்பார்ந்த பக்தர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தியோட உண்மையான வரலாறும் அங்கே நிகழும் அதிசயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இயற்கையின் அருளால் சூழப்பட்ட புனித தலமாக விளங்குது இந்த கோவில், அதாவது மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி திருக்கோவில். சென்னை நகரத்திலிருந்து சுமார் 92 கிலோமீட்டர் அழகிய பசுமை சூழலில் அமைந்துள்ள இந்த ஆலயம் உலகம் முழுவதும் பக்தர்களின் ஆன்மீக தலமாக விளங்குகிறது. இங்கு அருள் பாலிக்கும் தாய் ஆதி பராசக்தி சகல சக்திகளின் மூலாதாரம்ங்க, அதாவது அகிலாண்ட நாயகி. மிகவும் பழமையான இந்த தலம் பார்த்தீங்கன்னா முன்னாடி காலத்தில் புனித சித்தர்கள், அதாவது தவம் செஞ்ச இடமா அறியப்பட்டதுங்க. பரம்பொருளின் சக்தி பகவான் பங்காரு அடிகள் அவர்களை தனது ஊடகமாக தேர்ந்தெடுத்து உலகமெங்கும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க ஆரம்பிச்சாங்க. அம்மன் இனம், மதம், மொழி வேறுபாடு இன்றி அனைவருக்குமே அருள் தருவாளுங்க. இந்த செய்தியை இங்கிருந்து தான் பரப்புனாங்கங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களும் சரி பெண்களும் சரி சிவப்பு உடை அணிந்து மட்டுமே ஆலயத்துக்குள்ளே வருவாங்கங்க. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு தெரியுங்களா? விழுந்த மரக்கிளையில தாமரை மலர் பூக்குற அதிசயங்க. வருஷந்தோறும் பார்த்தீங்கன்னா நடைபெறும் 18 படி யாத்திரை உலகம் முழுவதுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வாங்கங்க. ஆதிபராசக்தி தாயின் போதனைகள் மனிதன் பிறவியை உயர்த்தும் வழி பிறருக்கு உதவுவதில் தான் உள்ளது. இங்கு வருபவர்கள் மன அமைதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஆன்மீக திளப்பையும் பெறுவார்கள். முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருந்துச்சுங்க. முற்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேப்ப மரம் இருந்துச்சுங்க. அந்த வேப்ப மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம் நடந்துச்சு. அது என்ன அது அதிசயம்னா, அந்த வேப்ப மரத்துலேருந்து பால் வந்து ஊற்றுச்சுங்க. அந்த பால் அதிசயமாக வேப்ப மரத்துலேருந்து ஊற்றுற பால் மக்கள் வந்து இது என்ன ஒரு அதிசயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாலை குடிச்சிருக்காங்கங்க. அந்த மக்கள் அந்த பாலை குடித்த உடனே அவங்களோட நோய்கள் எல்லாம் தீர்ந்துருச்சுங்க. உடனே என்ன ஆச்சு, சில காலங்கள் பிறகு பார்த்தீங்கன்னா 1966 பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புயல் வீசுச்சுங்க. அந்த புயலில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் தன்னால் சரிஞ்சு விழுந்துருச்சுங்க. அப்போ தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புற்று, அதாவது அந்த வேப்ப மரம் விழுந்த உடனே அங்கேருந்து ஒரு புற்று சுயம்பு வெளிப்பட்டுச்சுங்க. கருவறையோட வலப்புறத்தில் வந்து தனியாக ஒரு புற்று அமைத்து கொள்கிறேன் அப்படின்னு அம்மன் சொல்லிட்டு, பக்தர்களை காப்பதற்கும் தீயவர்களை தண்டிப்பதற்கும் நான் இங்கே நாக வடிவில் உரைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை வந்து புற்றில் நாகமாக உறைவதுடன் சிலருக்கு காட்சி கொடுத்தாங்க. இப்புற்ற வலம் வந்து நவகிரக சன்னதியில் வரவதற்கு சமம்ங்க. இந்த கூறிய அன்னை வந்து பார்த்தீங்கன்னா அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இங்கே தான் அமர்ந்து அருள்வாக்கு நல்கி வருகிறாங்க.
1974 பார்த்தீங்கன்னா புற்று மண்டபம் தனியாக நிறுவப்பட்டதுங்க. அதே ஆண்டு சப்தமாதர் சந்நிதி எழுப்பப்பட்டதுங்க. அதாவது அரிசன வகுப்பை சேர்ந்த அன்பர் ஒருவரை இன்கன்னியர் கோவிலை கட்டுமாறு அன்னை ஆணையிட்டாங்க. இதன் மூலம் சாதி சமயங்களை கடந்த சித்தர் பீடம் இது என்பதற்கும் ஆகம விதிகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்ட கோவில் இது என்பதற்கும் இதுவும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுங்க. அன்னை ஆதிபராசக்தி பரிவார தேவதைகளாக பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகிய சப்த கன்னிகர்களாவாருங்க. இக்கோவில்களுக்கு மேற்கூரை அமைப்பது இல்லைங்க. அன்னையோட அருள்வாக்கு ஆணைப்படி 1974ஆம் ஆண்டு சித்தர் பீடத்தின் முகப்பில் ஓம் சக்தி மேடை நிறுவப்பட்டதுங்க. அன்னையின் சூலமும் அதில் ஓம் சக்தி என்ன மூல மந்திரமும் தனி மேடையில் நிறுவப்பட்டுள்ளதால் இது ஓம் சக்தி மேடை அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சுங்க. இந்த மேடை பார்த்தீங்கன்னா மும்முறை வலம் வந்த பிறகே ஆலயத்துக்குள்ள செல்றாங்கங்க. இது வந்து அன்னையோட கட்டளைங்க. இங்கு நவகிரகங்களுக்கு தனியாக சந்நிதிலாம் கிடையாதுங்க. நவகிரகங்கள் அனைத்தையும் ஆட்டி படைக்கும் பரம பொருளான இருப்பவள் அன்னை ஆதிபராசக்தி. அதனால இங்கு நவகிரகங்களுக்கு என தனியாக சந்நிதிலாம் கிடையாதுங்க. இதற்கு பதிலாகவே ஓம் சக்தி மேடை அமைக்கப்பட்டுள்ளதுங்க. சுயம்பை வெளிப்படுத்தவே மரம் விழுந்து அந்த சுயம்புவின் பேராற்றலை அறிவுறுத்தவே அங்கு வந்து வேம்பு இன்சுவை கொண்ட பாலை வழங்குச்சுங்க. அந்த வேப்ப மரத்து சிறப்புக்கு சுயம்பு காரணமாச்சுங்க. சுயம்புவோட பெருமையை தெரிந்து கொள்ள மரம் காரணமாக இருந்துச்சுங்க. அருள் திரு அடிகளாரின் தந்தையார் திரு கோபால நாயகர் வேப்ப மரம் விழுந்த இடத்தை சுத்தம் செய்து கீச்சுக்கோட்டை அமைத்து விளக்கேற்றி கோவில் எப்படி தெரியுமா முதல் முதல்ல ஆரம்பிச்சாங்க தெரியுங்களா? முதல்ல 4 பக்கமும் கல்லால் சுவருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னை ஓலையில் ஒரு குடிசை போட்டு கோவில் அமர்ந்தாங்கங்க. அந்த அம்மனை நிறைய பேர் வந்து வழிபட்டு வழிபட்டு போவது வழக்கமாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லை, அங்கே வந்து பக்தர்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து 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 அம்மனோக்கிட்ட வந்து குறி கேட்டு பக்தர்கள் குவிஞ்சனால அந்த அந்த திருக்காணிக்கையை வச்சு தாங்க கோவிலுக்கு எழுப்பியிருக்காங்க. அதாவது 1977 தாங்க கோவில் எழுப்பியிருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து அந்த அருள்வாக்கை கேட்பதற்கு நிறைய பேர் வந்து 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 கேட்டு போகிறதுனால அந்த பணத்தை வச்சு தான் கோவில் எழுப்பியிருக்காங்கங்க. இந்த சித்தர் பீடத்தின் கருவறை பார்த்தீங்கன்னா விமானத்தோட பெயர் என்னன்னா சர்வ காமிகம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இது 2 நிலைகளே இருக்குங்க. 4 மகாநாசிகளும் 8 அல்பநாசிகளும் 8 சிம்மங்களும் அஷ்டலட்சுமிகளும் கொண்ட மேல்முகப்பு உடையதுங்க. அர்த்த மண்டபத்துடன் கர்ணகூடம், பஞ்சரம், முகராலை முதலிய அங்கங்கள் கொண்டதுங்க.
கருவறை சுற்றி பார்த்தீங்கன்னா பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி ஆகிய மூவரும் கருணை பெருக்குடன் புன்முறுவல் பூத்தவாறு அமைஞ்சிருக்காங்கங்க. அதாவது அமர்ந்த குளத்துல இருக்காங்கங்க. அர்த்த மண்டபத்தில் துர்கையும் விநாயகரும் வீற்றிருக்காங்கங்க. சித்தர் பீடத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா 21 அதாவது சித்தர்கள் உருவமற்ற சிலை வடிவில் வீற்றிருக்காங்கங்க. அதாவது இவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை செய்யப்படுது. கருவறைக்கு முன் முகப்பின் மேலே பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தி வீட்டு இருக்க அவளுக்கும் இருபுறமும் கலைமகளும் திருமகளும் சேவை செய்யும் திருக்கோலம் தாங்கியுள்ளனங்க. அதாவது கருவறையின் இடப்புறத்தை வேப்ப மரம் தல விருட்சமாக அமைஞ்சிருக்குங்க. புற்று மண்டபத்தின் பின்புறம் நாகப்பீடம் அமைஞ்சிருக்கு. கிரகதோஷம் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே எலுமிச்சை பழம் விளக்கேற்றி வழிபடுவாங்கங்க. அருள்வாக்கு கிட்ட அம்மாவிடம் பாமர மக்களும் எளிய நிலையுள்ளவர்களும் நெஞ்சில் நிறுத்தி வழிபடுவதற்கு இலகுவாக உருவ அமைப்புல சிலை அமைத்து தாருங்கள் என்று கேட்டதற்கு இணங்க அன்னை சிலையாக அமர்ந்துள்ளாங்க. அந்த சிலை எப்படி அமைய வேண்டும் என்று அவளே வெளியிட்டாங்க. 36 அங்குல உயரத்துல அன்னையின் உருவம் வடிவமைக்கப்பட்டு இருக்குங்க. அன்னை வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பீடத்துல இருக்காங்க. வலது காலை மடக்கியும் இடது காலை ஊன்றியும் அமர்ந்துள்ளாங்க. அவள் இடக்காலை ஊன்றி இருப்பது அனைத்திலையும் முதன்மை தத்துவம் பெற்றவளுங்க. ஆதிபராசக்தி என்பதை காட்டுங்க. அன்னை தனது வலக்கரத்தில் தாமரை மொட்டு ஒன்றை ஏந்தி இருக்காங்க. இடக்கரத்துல பார்த்தீங்கன்னா சின்முத்திரை காட்டு நிலையில வைத்துள்ளாங்க. அன்னையின் திருமுடி பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி கட்டப்பட்டுள்ளதுங்க. இவ்வாறு அன்னை சுயம்புக்கு பின்புறம் சிலை வடிவில் அமைத்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறாங்க. சூனியம் முதல்வற்றனால் பாதிக்கப்பட்டவர்களை விடுவிப்பதற்காக அதருவன பக்தரகாளி கோவிலை அமைச்சு கொடுத்துள்ளாங்க. இதுக்கு மேலே என்னங்க தனி சிறப்பு வேணுங்க இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா. நாமும் அம்மனின் திருவருளை பெற்றிட மனம் ஒன்றாக சொல்லுவோம். ஓம் சக்தி பராசக்தி. அம்மன் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் என்றும் பொங்கி பெருகட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பக்தி உணர்வோடு இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்க, பகிருங்க. உங்கள் சுபிஷம் வளர என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.